Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதி எப்போது? ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு அதிகாரப்பூர்வ தகவல், பள்ளி கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெயிலுடைய தாக்கம் வந்து குறைந்து பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு வந்து ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும் என்று ஏற்கனவே அமைச்சர் சொல்லியிருந்தாங்க. இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா காலநிலை மாற்றம் காரணமாக தமிழ்நாட்டில் வந்து மெயினாக அந்த கொரோனா வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் பள்ளிகள் திறப்பு மாற்றம் செய்யப்படுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுந்துள்ளது. ஸோ அப்படி பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் முகக்கவசம், சமூக இடைவெளி, சானிடைசர் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ ஏற்கனவே ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து கொரோனாவுடைய தாக்கம் வந்து அதிகம் இல்லை, வெயிலும் குறைஞ்சி மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டிருந்தது. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் மழை, அதே மாதிரி வந்து கொரோனா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பை வந்து ஜூன் 9ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கலாம். அப்படி பள்ளிகள் திறப்பை ஜூன் 9ஆம் தேதிக்கு நம்ம திறக்கும்போது பல்வேறு வகையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆலோசனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு ஊடகத்தளத்தில் வெளியான தகவல் இதுதான். பள்ளி விடுமுறையில் மாற்றமா அமைச்சர் பதில். வெயிலின் தாக்கம் காரணமாக மாணவர்களுடைய கோடை விடுமுறை ஜூன் 9ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. விடுமுறையில் மாற்றம் ஏற்படுமா என அமைச்சர் அன்பில் மகேஷிடம் செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க. அதற்கு தற்போதைய சூழல் படி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று கூறிய அவர், ஒருவேளை சூழல் மாறினால் அதற்கேற்றவாறு தகுந்த முடிவு எடுக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதின்னு ஏற்கனவே அமைச்சர் சொன்னார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிலவும் தொடர் கனமழை, அது மட்டும் இல்லாமல் கொரோனா நோய் தொற்று இதெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது கண்டிப்பாக ஜூன் 9ஆம் தேதி வரைக்கும் பள்ளிகள் திறப்பிற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. இன்கேஸ் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணாலும் பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். ஸோ இப்போ தமிழகத்தில் பரவக்கூடிய கொரோனா தொற்று பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வீரியம் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வருமுன் காப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை, மக்கள் நலவாழ்வுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறையோட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 9ஆம் தேதி தான் திறப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள், அது மட்டும் இல்லாமல் ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் ஸ்கூல் ரீஓப்பன் பற்றி என்ன அப்டேட் வருது அப்படின்னு. தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டட் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.